முத்தியால்பேட்டையில் பெண்கள் கழிவறையில் செல்போனை மறைத்து வைத்து வீடியோ பதிவு, எலக்ட்ரீஷியனுக்கு தர்ம அடி. புதுவை முத்தியால்பேட்டை பழக்கடை பெண்கள் கழிவறையில் செல்போன் வைத்து வீடியோ பதிவு செய்த எலக்ட்ரீஷியனுக்கு பெண்கள் தர்ம அடி கொடுத்தனர். கடலூர் மாவட்டம் சின்ன இருசாம்பாளையம் விநாயகர் கோவில் தெருவை சேர்ந்தவர் ஆனந்தகுமார். இவர் புதுவை முத்தியால்பேட்டை காந்தி வீதியில் உள்ள பழக்கடையில் சூப்பர்வைசராக வேலை பார்த்து வருகிறார். இவருடன் பதிமூன்று பெண்களும் வேலை செய்து வருகிறார்கள். நேற்று முன்தினம் மதியம் அங்கு வேலை பார்க்கும் பிரவீனா பெண்களுக்கான கழிவறைக்கு சென்றபோது வெண்டிலேட்டர் மேல் பகுதியில் செல்போன் இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். உடனே கடையின் சூப்பர்வைசர் ஆனந்தகுமாரிடம் தகவல் தெரிவித்தார். அவர் அந்த செல்போன் எடுத்து பார்த்தபோது அதில் இருபத்தி ஏழு நிமிடங்களில் வீடியோ பதிவாகியிருந்தது. அதுவரை கழிவறைக்கு பெண்கள் யாரும் செல்லாததால் கழிவறை மட்டுமே பதிவாகியிருந்துள்ளது. அந்த செல்போன் யாருடையது என்றும் கழிவறையில் மறைத்து வைத்து வீடியோ ஓடவிட்டவர் குறித்து விசாரித்துக் கொண்டிருந்தனர். அந்த வேளையில் ஒரு வாலிபர் பழக்கடைக்கு வந்து கழிவறையில் செல்போன் ஏதேனும் கிடைத்ததா என்று கேட்டதாக கூறப்படுகிறது. உடனே சுதாரித்த பெண்கள் கழிவறையில் செல்போனை வைத்து வீடியோ பதிவு செய்தவன் நீதானா என கேட்டு அந்த வாலிபரை சுற்றி வளைத்து சரமாரியாக தாக்கி தர்ம அடி கொடுத்தனர். இதில் அந்த வாலிபர் பலத்த காயமடைந்தார். இது குறித்து முத்தியால்பேட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசார் விரைந்து வந்து அந்த வாலிபரை பிடித்து காவல் நிலையத்திற்கு கொண்டு வந்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர் புதுவை சந்தை புதுக்குப்பத்தை சேர்ந்த வினித் என்பதும் கடந்த மூன்று மாதங்களாக பழக்கடை அருகே புதிதாக கட்டப்பட்டு வரும் கட்டிடத்தில் எலக்ட்ரீஷியனாக வேலை பார்த்து வந்ததும் தெரிய வந்தது. வேலை பார்க்கும்போது தவறுதலாக செல்போனை பெண்கள் கழிவறையில் வைத்ததாகவும் அவர் கூறியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து போலீசார் வினித்தை கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.